Kanchipuram அருகே நல்ல பாம்பை வீடு வீடாக கொண்டு சென்று விநோதமான சடங்கை செய்து பழங்குடியினர் வழிபட்டனர். Kanchipuram மாவட்டம் உத்தரமேரூர் அருகே சாத்தனஞ்சேரி பகுதியில் பல தலைமுறைகளாக வசித்து வரும் பழங்குடியினர் நல்ல பாம்பை வைத்து சில வினோதமான வழிபாடுகளை செய்து வருகின்றனர். தைப்பொங்கலுக்கு 4 நாட்களுக்கு முன்பே காடுகளிலும் கழனி பகுதிகளிலும் சுற்றித் திரியும் நல்ல பாம்பு என கருதப்படும் பாம்பை பழங்குடியினர் பிடித்து சில நாட்கள் வீட்டில் வைத்து சடங்குகளையும் வழிபாடுகளையும் செய்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக நல்ல பாம்பிற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து வணங்கினர். பின்னர் அந்த பாம்பை ஊர் மக்களின் வீடுகளுக்கு கொண்டு சென்று கட்டினர். வீட்டு வாசலில் நின்று பாம்பு எடுத்து வந்திருக்கிறோம் என பழங்குடியினர் கூவி அழைத்தனர். அதனை கேட்டவுடன் வீடுகள் ஒவ்வொன்றிலும் தீப ஆராதனை தட்டுடன் வந்து பாம்பிற்கு ஆரத்தி எடுத்தனர். முடிவில் நல்ல பாம்பை மீண்டும் பழங்குடியினர் காட்டில் விட்டனர்.